பாக்கு சாகுபடி செய்துள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் பாக்கு வியாபாரிகளுக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு ஏலம் நடந்ததுங்க. இந்த பாக்கு ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினோரு விவசாயிகள் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோ பாக்கு விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. எட்டு வியாபாரிகள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி பதினாலு ரூபாய்க்குங்க பாக்க தரத்துக்கும் ரகத்துக்கும் ஏற்ற மாதிரி வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பாக்கில் பார்த்தீங்கன்னா காய்ந்த வறண்ட பாக்குக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தொண்ணூறு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா அறுபது காசு வரைக்கும். சாலி பாக்குங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முந்நூற்றி எண்பது ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ நானூற்றி இருபது ரூபா ஐம்பது காசு வரைக்கும். பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு வரைக்கும். பச்சை பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபா ஐம்பது காசு வரைக்கும். ஒரே விலை தாங்க, ஐம்பத்தி மூணு ரூபா ஐம்பது காசுக்கு ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இந்த மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானிங்க. பவானியில் இருந்து கவந்தப்பாடி போகிற ரோட்டில் பூலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல அண்ணா சிலைக்கு எதுக்கால செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவலை கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே கொண்டு போய் பாக்கு விற்கிற எந்த ஒரு விவசாயிக்கும் கமிஷன் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.